முதலமைச்சர் mkstalin July 1ஆம் தேதி கொண்டு வந்த திட்டம் ஃபெயிலியர் திட்டம் அப்படின்னு விமர்சிக்கப்பட்டு இருக்கு. என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை மாநகராட்சியினுடைய போக்குவரத்து கழகம் அறிவித்த மின்சார பேருந்து திட்டம். மின்சார பேருந்து திட்டத்தை வந்து முதலமைச்சர் அவர்கள் முதற்கட்டமாக வந்து பேருந்துகளை சென்னை மாநகராட்சியில இயக்குனாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட இந்த திட்டமானது ஃபெயிலியரான ஒரு திட்டம். அதற்கு காரணம் அதிகமான நிதி சுமையை வந்து ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக இது இருக்கு. இவங்க போட்டுள்ள அக்ரிமெண்ட் அந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்களானது இந்த திட்டத்தின் மேல முன்வைக்கப்பட்டு இருக்கு. அரசியல் விமர்சகர்களும் எதிர்கட்சியினரும் இதை வந்து சுட்டி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில இது எந்த வகையில ஃபெயிலியர் ஆகியிருக்கு, எந்த மாதிரியான நிதி சுமைகளை அரசுக்கு ஏற்படுத்துது அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். உலக வங்கியுடைய உதவியோட சென்னை மாநகரத்தினுடைய போக்குவரத்து கழகம் மின்சார பேருந்துகளை இயக்கணும் அப்படின்ற அந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. சென்னையில இருக்கக்கூடிய காற்று மாசை தடுப்பதற்காகவும் எரிபொருளுக்கான அந்த செலவுகளை குறைப்பதற்காகவும் இந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி சென்னை மாநகராட்சி போக்குவரத்து கழகம் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இப்படி பொருட்செலவை வந்து குறைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் பெரும் நிதி சுமையை ஏற்படுத்தி ஒரு தோல்வி திட்டமாக மாறி இருக்குன்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த விலை ஒப்பந்தத்தின் கீழே 1225 மின்சார பேருந்துகளை இயக்கணும்னு திட்டமிடப்பட்டு 610 பேருந்துகளானது முதற்கட்டமாக இயக்கப்பட்டது. மொத்த விலை ஒப்பந்தத்தின் கீழே கிட்டத்தட்ட 1225 மின்சார பேருந்துகளானது இந்த திட்டத்துல இயக்கணும்னு திட்டமிடப்பட்டு முதற்கட்டத்துல 610 பேருந்துகள் மின்சார பேருந்துகளானது முதலமைச்சரினுடைய ஒப்புதலின் கீழே இயக்கப்பட்டது. அதுல 610 பேருந்துல கிட்டத்தட்ட 400 ஏசி வசதி இல்லாத பேருந்துகள் மற்றும் 225 ஏசி வசதி உள்ள பேருந்துகள், அதுவும் தாழ்த்தளம் கொண்ட பேருந்துகள், மாற்றுத்திறனாளிகள் கூட ஏறுற வகையில வந்து வசதி செய்யப்பட்ட பேருந்துகளாக இந்த மின்சார பேருந்துகளானது வடிவமைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த பேருந்துகளினுடைய பராமரிப்பாக இருக்கட்டும், எலக்ட்ரிக் பேருந்து அப்படின்றனால இதோடைய சார்ஜிங்கா இருக்கட்டும், இதை ஒட்டுமொத்தமாக பராமரிப்பிலிருந்து ஒட்டுமொத்த செலவுகளையும் ஏற்கக்கூடிய பொறுப்பானது ஓம் குளோபல் மொபிலிட்டி அப்படின்ற அந்த நிறுவனத்தை தான் சேரும். தமிழகத்தினுடைய சென்னை மாநகரத்தினுடைய போக்குவரத்து கழகத்தினுடைய பொறுப்பை பொறுத்த வரைக்கும் 400 பேருந்துகள் ஏசி வசதி இல்லாத பேருந்துகளும் 225 பேருந்துகள் ஏசி வசதி கொண்ட பேருந்துகளாகவும் இயக்கப்பட்டது. 610 பேருந்துகளுமே தாழ்த்தளம் கொண்ட பேருந்துகள். அந்த வகையில தான் இது வடிவமைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் பயணிப்பதற்கும் எளிதாக இருக்கக்கூடிய வகையில இந்த பேருந்துகளானது வடிவமைக்கப்பட்டது. சோ அப்படி இந்த பேருந்துகளை இயக்குவது, பராமரிப்பது, மின்சார பேருந்து அப்படின்றதுனால மின்சாரம் சார்ஜிங் பாயிண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா இதுவுமே சார்ஜ் போடுறதுக்கான இடங்களை வந்து அமைப்பது அப்படின்ற மாதிரி இந்த எல்லா பொறுப்புகளுமே வந்து ஓம் குளோபல் மொபிலிட்டி அப்படின்ற அந்த நிறுவனத்தை சேர்ந்தது. தமிழக அரசினுடைய சென்னை மாநகராட்சி போக்குவரத்து கழகத்தினுடைய பொறுப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பேருந்துகளுக்கான டிரைவர் மற்றும் டிக்கெட் வசூலிப்பது மட்டும்தான் வந்து போக்குவரத்து கழகத்தினுடைய பொறுப்பாக ஒப்பந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி போடப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தம் தான் அரசுக்கு பெரிய நிதி சுமையை வந்து ஏற்படுத்துற வகையில இருக்கு அப்படின்ற விமர்சனங்கள் தான் இப்போ தற்போது முன்வைக்கப்பட்டு இருக்கு. இந்த திட்டத்தின் கீழே 610 பேருந்துகள், 1225 பேருந்துகள்ல 610 பேருந்துகளானது வாங்கப்பட்டு 120 பேருந்துகள் வந்து முதல் கட்டமாக 120 பேருந்துகள் முதலமைச்சர் mkstalin அவர்களுடைய தலைமையில ஜூலை 1ஆம் தேதி இயக்கப்பட்டது. அப்படி பெரும்பாக்கம் பகுதியிலிருந்து தற்போது 55 மின்சார பேருந்துகளானது இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. 120 பேருந்துல 55 பேருந்துகளானது பெரும்பாக்கம் பகுதியிலிருந்து தற்போது இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பேருந்துகள் மூலமாக பெரிய அளவுல எந்த ஒரு லாபமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. எந்த வகையில நஷ்டமடையுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் வந்து ரொம்ப உன்னதமாக ஏர் பொல்யூஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதே மாதிரி பெட்ரோல் டீசலினுடைய விலையை வந்து குறைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்துல, ஒரு உன்னதமான நோக்கத்துல இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாலுமே இந்த திட்டத்துக்காக போடப்பட்டுள்ள ஒப்பந்தம், பிரைவேட் கம்பெனிஸோட போடப்பட்டுள்ள ஒப்பந்தமானது தற்போது நிதி சுமையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பேருந்துகள் எல்லாமே இப்போ 120 பேருந்துகளை வந்து முதற்கட்டமாக முதலமைச்சர் வந்து துவக்கி வச்சாரு அப்படின்னாலுமே 55 பேருந்துகளானது இயக்கப்பட்டு வந்து மீதி பேருந்துகள் பணிமனையில இருந்துட்டு இருந்தாலும் சரி, இயக்கப்பட்டாலும் சரி, இந்த பேருந்துகளுக்கான ஒரு வாடகையை வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமானது இந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. மொத்த விலை ஒப்பந்தத்தினுடைய முக்கிய அம்சமாக இந்த பேருந்துகளுக்கு மாதம் மாதம் ஒரு வாடகை தொகையை வந்து கொடுக்கணும் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பேருந்துகள் இயங்கினாலும் சரி இயங்கலனாலுமே வாடகை கொடுக்கணும் அப்படின்றது இந்த ஒப்பந்தத்துல அவசியம். சோ அப்படி போடப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஒரு மாதத்துக்கு ஒரு பேருந்துக்கு 18,000 ரூபாய் இந்த பிரைவேட் கம்பெனிஸ்க்கு வாடகையாக செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. பேருந்து ஒப்பந்தத்தின்படி எல்லா பராமரிப்பையும் எல்லா செலவுகளையும் அந்த கம்பெனி செய்யறதுனால டிக்கெட் கலெக்ஷன் மட்டும்தான் வந்து தமிழக அரசு, அதாவது போக்குவரத்து கழகம்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிதியா இருக்கு. அந்த நிதிப்படி ஒரு நாள் ஒன்றுக்கு இந்த பேருந்துகள் மூலமாக 7,000 ரூபாய் வந்து டிக்கெட் வசூல் செய்யப்பட்டதுன்னா 18,000 ரூபாயில மீதி 11,000 ரூபாய் தமிழக அரசு வாடகை செலுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. பேருந்து வந்து நஷ்டத்துல ஓடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 18,000 ரூபாய் வந்து ஒரு பேருந்தால ஒரு நாளைக்கு டிக்கெட் வந்து கலெக்ட் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால 7,000 ரூபாய் தான் கலெக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அந்த அடிப்படையில கிட்டத்தட்ட 11,000 ரூபாய் தமிழக அரசு நிதியிலிருந்து இந்த பேருந்துகளுக்கு வாடகையாக பிரைவேட் கம்பெனிஸ்க்கு செலுத்த வேண்டிய ஒரு சுமையானது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒப்பந்தத்துல கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தமானது போடப்பட்டிருக்கு. சோ ஆரம்பத்திலேயே இவ்வளவு தூரம் நிதி சுமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு தமிழக அரசுக்கு வந்து இது ஒரு பெரிய நிதி சுமையாக இருக்கக்கூடும் அப்படின்ற விமர்சனங்களானது தற்போது முன்வைக்கப்படுது. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபெயிலியரான திட்டம் அப்படின்ற விமர்சனங்களோட இது ஒரு பெரிய நிதி சுமையை வந்து ஏற்படுத்துது. அதாவது பொருட்செலவை வந்து குறைக்கணும்னு போடப்பட்டுள்ள ஒரு திட்டம் சரியான ஒரு பிளானிங் இல்லாத காரணத்தினால இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஒரு பெரிய நிதி சுமையை வந்து தமிழக அரசுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற அடிப்படையில தமிழக அரசு இந்த ஒப்பந்தத்தை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்ற கோரிக்கைகளானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. நிர்வாக ரீதியான ஒரு தவறான முடிவின் காரணமாக தமிழக அரசினுடைய நிதி இழப்பு அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக ஒரு நிதி சுமையை ஏற்படுத்துற வகையில ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றது பெரும் விமர்சன பொருளாக மாறி வந்துட்டு இருக்கு. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் பயனுள்ளதாக அவங்களுக்கு எளிதாக பயணம் இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால போடப்பட்டுள்ள அந்த தாழ்த்தளமும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம். தாழ்த்தளம் போடுறது காரணத்தினாலையும் அந்த செலவுகளும் அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடிப்படையான ஒரு விஷயமாக இருந்தாலும் தமிழக அரசுக்கு ஒரு பெரிய நிதி சுமையை ஏற்படுத்துது. ஒரு நிர்வாக ரீதியாக எடுத்த முடிவு தவறாக இருக்கு. குறிப்பா இந்த ஒப்பந்தம் அப்படின்ற போடப்பட்ட ஒப்பந்தம் சரியில்லை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு இருக்கு. ஸோ இந்த திட்டத்தை பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.